இன்று நாம் திருவக்கரை வக்ரகாளியம்மன் ஆலயம் சித்திரை ஜோதி தரிசனம் பற்றி பார்க்க இருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பாண்டிச்சேரி சாலை பெரும்பாக்கம் கூட்டு சாலையில் இருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது வக்ரகாளியம்மன் ஆலயம். உலக புகழ்பெற்ற சிவாலயமான இது சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த தொன்மையான ஆதிசக்தி ஆலயமாக இத்திருத்தலம் விளங்குகிறது. தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் பௌர்ணமி தினத்தன்று இத்திருக்கோவிலில் நடைபெறும் ஜோதி தரிசனம், முத்து பல்லாக்கு, திருவிளக்கு பூஜை மற்றும் ஆயிரத்தி எட்டு பால்குடம் எடுத்தலில் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெறுவது வழக்கமாக கொண்டுள்ளனர். பல நூற்றாண்டுகளாக இத்திருக்கோயில் பழமை மாறாமல் இன்றளவும் கம்பீரமாக மக்களுக்கு புனித தலமாக இவ்வாலயம் விளங்குகிறது. இத்தலத்தின் சிறப்பாக அக்காலத்தில் தேவர்களின் தவத்தை கெடுக்க வந்த வக்ராசுரனின் தங்கை துன்முகியை வதம் செய்த வக்ரகாளியம்மன் இவ்வாலயத்தில் வீற்றிருக்கிறார். இவரை தேடி வருவோரின் அனைத்து குறைகளையும் போக்கி பூரண வாழ்வை அளித்து வருவதால் ஆயிரக்கணக்கான பக்த கோடிகள் மாதம் தோறும் நடைபெறும் பௌர்ணமி விழாவில் ஒன்று கூடி பத்ரகாளி அம்மனுக்கு விளக்கு பூஜைகள் செய்து அம்மனை வழிபட்டு வருகின்றனர். இவ்வாலயம் பௌர்ணமி தினத்தில் நள்ளிரவில் பக்தர்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இத்திருக்கோயிலில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற அகல் விளக்கு, மாவிளக்கு, எலுமிச்சை விளக்கு மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பகுதியில் தங்களின் வேண்டுதல்களை அம்மனை நோக்கி வேண்டுவது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பௌர்ணமி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மக்கள் கூட்டம் ஒன்றாக நின்று கொண்டிருக்கும் போது கோயில் குருக்கள் ஓம் காளி மகாகாளி என்ற கோஷங்கள் எழுப்ப பக்தர்கள் வெள்ளம் சூழ ஒன்று சேர்ந்து ஒரே ஒளியாக கோஷங்கள் அவளை நோக்கி வைக்கப்படுவதால் தங்கள் வேண்டுதல் முழுமையாக நிறைவேறுவதாக பக்தர்கள் நம்பிக்கை கொண்டு இத்திருக்கோவிலில் ஆயிரக்கணக்கானோர் வந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
மேலும் நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் திருக்கோயில் மேற்கு பகுதியில் ஜோதி தீபம் ஏற்றப்படும் போது பக்தர்கள் ஒன்று சேர அம்மனை நேராக பார்ப்பது போல் தீபத்தை நோக்கி வேண்டுதல்களை வைக்கின்றனர். அது அப்படியே நடப்பது என்பது ஐதீகமாக இருக்கிறது. அதுவும் சித்திரை பௌர்ணமி மிகவும் சிறப்பாகும். பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று நடைபெறும் சித்ரா பௌர்ணமி விழாவில் காலை ஏழு மணிக்கு ஆயிரத்தி எட்டு சங்கு அபிஷேகமும், இதை கண்டால் சகல சௌபாக்கியமும், மதியம் சந்தனக்காப்பை கண்டால் அலங்காரத்தில் அம்மனை தரிசித்தால் காரிய அனுகூலம் மற்றும் மன அமைதியும், இரவு பன்னிரண்டு மணிக்கு முத்து பல்லாக்கும் நடைபெறும். அம்மன் முத்து பல்லாக்கில் பவனி வருவது வருடத்தில் ஒரு முறை நடப்பதால் பக்த கோடிகள் காண்பது சிறப்பாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக செய்திகளை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள் பூமி ஆன்லைன் டிவியுடன்.